வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பத்தொன்பது சனிக்கிழமை அதிகாலை நிலவர் ஆய்வறிக்கை தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடைந்திருக்கிறது தமிழ்நாட்டுக்குள் மிக விரைவிலே சில மணி நேரங்களிலே இன்று மதியத்திற்குள் தீவிரமடையும் வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கிற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிக மெல்ல நகர்கிற காரணத்தினாலே முற்றிலுமாக காற்று திசை தாமதம் ஏற்படுகிறது இருந்த போதிலும் தமிழ்நாட்டின் வடகடலோரத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடிய மழை தினசரி இரவு நள்ளிரவு அதிகாலையில் கன மழை படிவை கொடுத்து வருகிறது நேற்றைக்கும் தாமதமாக தொடங்கிய மழை வடகடலோர மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்களில் வெளுத்து வாங்கியிருக்கிறது அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தெற்கில் இருந்து பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் மழை செந்துறை மற்றும் ஆண்டிமடம் ஜெயங்குண்டத்தில் மழை செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருப்போரூர் இருபத்தோரு ஒரு மில்லி மாமல்லபுரம் மதுராந்தகம் கேளம்பாக்கம் செய்யூர் செய்யூர் மற்றும் செங்கல்பட்டில் மழை இருந்தாலும் சென்னையில் கனமழை பொழிந்திருக்கிறது கொரட்டூர் தொண்ணூற்றி எட்டு மில்லி பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது கொரட்டூரில் கொரட்டூரில் மேலும் ஒரு பகுதி எண்பத்தி ஆறு மில்லி ஒக்கியம் எண்பத்தி மூன்று கண்ணகி நகர்மீட்டர் அயப்பாக்கம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் நெற்குன்றம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர் மடிப்பாக்கம் ஐம்பத்தி ஏழு மில்லி மீட்டர் சென்னை சென்ட்ரல் ஐம்பத்தி மூன்று மில்லி மீட்டர் வேளச்சேரி ஐம்பத்தி ஒரு மில்லிமீட்டர் மணலி நாற்பத்தி ஐம்பது மில்லி மீட்டர் சோழிங்கநல்லூர் நாற்பத்தி ஒன்பது மில்லி மீட்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்து சென்டிமீட்டர் இது வரைக்கும் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பேசுகிற இடங்கள் வாசிச்சிருக்கேன் அண்ணாநகர் மேற்கு நாற்பத்தி ஏழு மில்லி மீட்டர் வளசரபாக்கம் நாற்பத்தி ஐந்து மில்லி மீட்டர் மணலி நாற்பத்தி நான்கு மில்லி மீட்டர் பெருங்குடி நாற்பத்தி ஒரு மில்லி மீட்டர் அம்பத்தூர் நாற்பது மில்லி மீட்டர் மேலும் பல இடங்களில் நிறைய மழைப்பொழிவு உத்தண்டி மற்றும் பெரம்பூர் பல்வேறு இடங்களில் நல்ல மழைப்படி பொழிந்திருக்கிற நிலையில் மேலும் பிற மாவட்டங்களை பார்ப்போம் கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு முப்பத்தி எட்டு மில்லி மீட்டர் சிங்கோன்னா இருபத்தி எட்டு வால்பாறை பிஏபி இருபத்தி ஆறு மற்றும் வால்பாறை இருபத்தி மூன்று சோளையாறு இருபத்தி மூன்று மேலும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது அடுத்தபடி ஈரோடு மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பெருந்துறை பதிமூன்று மில்லி மீட்டர் மழை அம்மாப்பேட்டை பவானி மற்றும் இலந்தைக்குட்டை மேடு ஈரோட்டிலும் மழை அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமிகானை மற்றும் சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை மழை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாலாஜாபாத் இருபத்தி எட்டு மில்லி மீட்டர் செம்பரம்பாக்கம் பத்தொன்பது மில்லி மீட்டர் ஸ்ரீபெரும்புதூர் பதினைந்து மில்லி மீட்டர் காஞ்சிபுரம் அலுவலகம் பதினான்கு மில்லி மீட்டர் உத்திரமேரூர் மற்றும் குன்றத்தூர் பத் பதினோரு மில்லி மீட்டர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாலமூர் இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் சித்தார் ஒன்று இருபது மில்லி மீட்டர் மேலும் சுரலக்கோடு பத்தொன்பது மில்லி மீட்டர் பேச்சுப்பாறை பத்தொன்பது அடையாமடை பத்தொன்பது மேலும் கோழிப்போர் விலை சிவலோகம் அதாவது சித்தாறு ரெண்டு எல்லாம் பதினைந்து மில்லி மீட்டருக்கு மேலே குளச்சல் பெருஞ்சாணி களியல் மேலும் மாம் நிறைய இடங்கள் புத்தனனை தக்கலை இரணியல் நிறைய இடங்கள் அணை மழை பொழிவு பொழிந்திருக்கிறது கன்னியாகுமரியில் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் நாற்பத்தோரு மில்லி மீட்டர் எருமைப்பட்டி இருபது மில்லி மீட்டர் திருச்செங்கோடு பதினெட்டு மில்லி மீட்டர் மேலும் நாமக்கல் பரமத்திவேலூர் மேலும் குமாரபாளையம் நாமக்கல் கலெக்டரேட்லையும் மழை அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் அகரம் சீகூர் ஐந்து மில்லி மீட்டர் மழை ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அறுபத்தி ஒட்டு எழுபது மில்லி மழை அரக்கோணம் பனப்பாக்கம் நாற்பத்தி ஏழு மில்லி மீட்டர் மின்னல் முப்பத்தி ஆறு மில்லி அம்மூர் இருபத்தி எட்டு மில்லி மீட்டர் மேலும் காவேரிப்பாக்கம் வாலாஜார் ராணிப்பேட்டை பாலாறு அணைக்கட்டு ஆற்காடு மற்றும் சோலிங்கரிலும் மழை சேலம் மாவட்டம் சங்கரித்தூர்க்கு இருபது மில்லிமீட்டர் மழை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பிடபிள்யூடி மழை தென்காசி மாவட்டம் குண்டார் அணைக்கட்டு மேலும் அடவி நாயனார் கோயில் அணை செங்கோட்டை மற்றும் கருப்பாநதி ராமாநதி மற்றும் நதி பகுதியில் அணை மழை மேலும் பாத்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் நடுவட்டம் இருபத்தி மூன்று மில்லி மீட்டர் தான் மழைப்படிவு இன்றிலிருந்து அதிகரிக்கும் நீலகிரி மாவட்டத்தில் பல இடங்களில் மழை பெய்திருக்கு தேனி மாவட்டத்தில் மழை பெய்திருக்கு ஆகாங்க மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் பதினேழு மில்லி மீட்டர் செம்மேடு பதினைந்து மில்லி மீட்டர் மேலும் நிறைய இடங்களில் மழை பெய்திருக்கு விருதுநகர் மாவட்டத்தில் கூட பெரியார் அணை ஒரு மில்லி மீட்டர் கொஞ்சம் மழை அடுத்தபடியாக இன்றைய மழைப்படிவு பார்த்தீங்கன்னா வானிலை அமைப்பை பார்ப்ப முதல்ல வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் வரை தீவிரமடைந்து டெல்லி மற்றும் ராஜஸ்தான் இடைப்பட்ட பகுதியில் தீவிரமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது ஆனால் பார்த்தால் தான் தீவிரம் ஆனால் மழைப்பிடிப்பு டெல்லியில் பெரிதாக இல்லை இமயமலை பகுதிகளிலையும் இமயமலையிலிருந்து வரக்கூடிய வெள்ளப்பெருக்கு தான் டெல்லி வழியாக பயணிக்கிறது டெல்லியிலேயும் மழை ஆனால் அதைவிட கூடுதலாக ராஜஸ்தானிலே கொட்டி தீர்க்கிறது மழை இந்த மழைப்பொடிவு தொடர்ந்து ராஜஸ்தான் பாலைவனம் வழியாக அப்படியே பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகரும் ராஜஸ்தான் பாலைவனத்திலும் மழை பெய்ய போகிறது நாளை இன் வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றும் நாளையும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை ஒட்டி தெற்காந்திர நிலப்பகுதி வரை நீட்சியாக நீடித்துக் கொண்டிருக்கூடிய மேலடுக்கு இடையடுக்கு கீழடுக்கு சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி ஒடிசாவின் வ தெற்கு பகுதி முதல் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு காற்று குவிதலை ஏற்படுத்தி மழைப்படுவை தினசரி நள்ளிரவிலே கொடுத்து வருகிறது இன்றிலிருந்து அதாவது இன்று பத்தொன்பதாம் தேதி நாளை இருபதாம் தேதி இருபத்தி தேதி மூன்று நாட்களும் தொடர் மேகமூட்டத்தையும் தூறலையும் மழைப்படுவையும் கொடுக்க போகிறது இரண்டு நாட்களுக்கு கண்டிப்பாக அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரம் இன்று மதியத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய கூட்டங்கள் இரையில் விலகினாலும் மீண்டும் மதியத்திலிருந்து மேகம் சூழல் தொடங்கும் மாலையில் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கி வரக்கூடிய இரண்டு நாட்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் மேகமூட்டத்துடன் கூடிய தொடர் தூழலை கொடுக்கக்கூடிய வானிலையை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இன்றிலிருந்து கொஞ்சம் மழைப்பொடிவு கொஞ்சம் அதிகரிக்கும் வடகடலோர மாவட்டங்களில் அதன் அடிப்படையில் இன்றைய மழைப்பொழிவு எங்கெங்கெல்லாம் இருக்கும் என்பதை பார்ப்போம் தற்பொழுது சென்னை கடலோரத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை சென்னைக்கு தூறலையும் மேகமூட்ட வானிலையும் மிரட்டும் வானிலையையும் கொடுத்து கொண்டிருக்கிறது இது சென்னைக்கு மட்டுமல்ல அனைத்து வடகடலோர மாவட்டங்கள் வட உள்பகுதிகளிலையும் இந்த மேகமூட்டம் தான் கேரளாவிலே பார்த்திங்கன்னா தெற்கு கேரளாவிலே நல்ல மழை பொழிவு பொழிந்து வருகிறது மூணாறு பகுதிக்கும் மழை தொடங்கி இருக்கு மூணாறு பகுதியில் தொடங்கிட்டாலே படிப்படியாக வால்பாறைக்கு தொடங்கினோம் அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் அதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக மழை தொடங்கினோம் இன்றைக்கு மதியத்திலிருந்து கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நல்ல தீவிர தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை இது வரைக்கும் தென்மேற்கு பொறுமழை இந்த வயநாடு குடகு நீலகிரி மாவட்டத்துக்கு மட்டுமே வலுத்து கொடுத்து கொண்டிருந்தது இனிமேல் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்க இருக்கிறது என்ற தலைப்புச் செய்தியையும் உறுதிபட தெரிவிக்கிறேன் அதாவது கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்ட பகுதிகள் தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் கேரளாவோட தெற்கு கேரளா பகுதிகளுக்கும் நல்ல மழைப்படிவை கொடுக்கப் போகிறது வால்பாறை மற்றும் நீலகிரிக்கும் சிறப்பானதொரு ஒரு மழைப்படிவை கொடுத்து பாலக்காட்டு கனவாய்க்கும் மழைப்படிவை கொடுக்க போகிறது அதே நிலையில் இன்றைக்கு மதியத்திலிருந்து உள் மாவட்டங்களிலும் மழைப்பெடுவை கொடுக்கும் இன்றைக்கு மதியம் மேற்கு மேற்குத் தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து கிழக்கு நோக்கி வரக்கூடிய வெ சாரல் மழை வெப்பத்தால் லேசாய்க்கு மேலெழுந்து வெப்பச்சலனை இடிமடைப்படிவாக கிழக்கு காற்று தெற்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்படிவை ஏற்படுத்தும் இன்றைக்கு மைசூரு பெங்களூரில் மதியத்திற்கு கனமழை தெரிகிறது இன்றைக்கு மாலைக்குள் மைசூரு பெங்களூருக்கு கனமழைப்படிவை கொடுத்து கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் மற்றும் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி பகுதிகளுக்கும் அதனைத் தொடர்ந்து அரியலூர் பெரம்பலூர் திருச்சி மற்றும் நாமக்கல் சேலம் மற்றும் கடலூர் டெல்டா மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இன்றைக்கு மழை தெரிகிறது அதாவது நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் வடக்கு டெல்டாவில் எதிர்பார்த்த மழை ஆனால் நேற்றைக்கு அந்த மழைப்பிடிவு நாகூருக்கு வடக்கே காரைக்காலை ஒட்டி திருமருகல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு மழைப்படிவை கொடுத்து விட்டு சென்றிருக்கோம் நேற்றைக்கு மாலையிலும் முன்னேறிவில் மன்னார்குடி முதல் திருவாரூர் வரைக்கும் ஒரு தூரல் நனைக்கும் மழைப்படிவை கொடுத்தது இப்படி மழைப்பிடிவு நேற்றைக்கு பெரிய அளவிலே மழை இல்லாமல் லேசான மழையோடு நிறைவடைந்தது ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் நல்ல மழைப்பிடிவு தெரிகிறது தஞ்சாவூர் திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு ஆனால் ரொம்ப நேரம் நீடிக்காது ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் அதிகபட்சமாக முக்கால் மணி நேரத்துக்கு மேலே அந்த மழைப்பிடிவு நீடிக்காது மாலை நான்கு மணிக்கு மேல் இரவு எட்டு மணிக்குள் இந்த எட்டு மணி கூட ஆகாது ஏழு மணி வரைக்கும் இந்த மழைப்பொடிவு வாய்ப்பு இருக்குது ஆறு மணி நான்கு மணிலேருந்து ஏழு மணிக்குள் இந்த மழைப்பொழிவு ஆனால் பரவலாக பெரிதாக இருக்காது மத்திய டெல்டாவிற்கு உறுதியான வாய்ப்பு இருக்குது அதாவது திருவாரூர் நீடாமங்கலம் மற்றும் குரடாச்சேரி இந்த பகுதிகளுக்கும் மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் உறுதியாக தெரிகிறது அதனைத் தொடர்ந்து அது காரைக்கால் நாகூர் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்படிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைய மழைப்படிவு தான் டெல்டாவிற்கு கொஞ்சம் நல்ல வாய்ப்பை கொடுக்குது ஆனால் நாளையிலேருந்து டெல்டாவிற்கு பெரிய இருக்காது ஆனால் தென் மாவட்டங்களுக்கு இருக்கும் தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கூட நேற்றைக்கே மழைப்பிடிப்பி கொடுத்திருக்கு இன்றைக்கும் இருக்கும் விருதுநகர் மாவட்டம் மதுரைக்கும் அதாவது பெரிய அளவில் நேற்றைக்கு மழை இல்லை தூரளை கொடுத்துருக்கோம் இன்றைக்கு மிதமான லேசான மழைப்படி வாய்ப்பு இருக்குது ராமநாதபுரம் சிவகங்கை மதுரை திண்டுக்கல் மற்றும் கரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது நாளை இருபதாம் தேதி நல்ல மழைப்பிடிப்பு புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட போதில் வலுத்த மழைப்பிடிவாகவும் தொடர் மழைப்படிவாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து மழைப்பிடிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது நாளை மறுநாள் இருபத்தி ஓராந்தேதியும் இதேபோல் வட கடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மாலை இரவு மழைப்பிடிவு தொடரும் தொடர் தொடங்கி தொடரும் ஆந்திர ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானாவெலாம் நேற்றைக்கு ஒரு மணி நேரத்தில் தெலுங்கானாவில் கொட்டி தீர்த்திருக்கிறது மழை ஹைதராபாத்தில் மேகப்பிடிப்பு மழையெல்லாம் இப்படி ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானா மற்றும் கர்நாடக பகுதிகளுக்கும் கனமழைப்பிடிவு காத்திருக்கிறது தொடர்ந்து மழை இருக்கிறது இந்த மாத இறுதி வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி இருந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும் பெரும்பாலும் மழை வடகடலோரம் வடபூர் மாவட்ட பகுதிகளுக்கும் தென்கோடி மாவட்டத்திற்கும் மேற்கு திருச்சி மலைக்கும் கர்நாடக எல்லை நல்ல மழை இருக்கிறது இடைப்பட்ட இந்த ராமநாதபுரத்திலிருந்து காரைக்கால் வரைக்கும் இடைப்பட்டது டெல்டா மற்றும் இந்த மாவட்டங்களுக்கு மழை இருக்கும் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும் தொடர்ந்து வானிலை ஆய்வருக்குடன் இணைந்திருங்கள் வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள் திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வருக்குடன் இணைந்தே இருங்கள் நன்றி